தமிழ்க் கடவுள் முருகனை ஆரியக் கடவுளாக மாற்றிய பல்லவர்கள். எல்லோருக்கும் இயல்பாக எழக்கூடிய கேள்வி, ஏன் தமிழ்க் கடவுள் முருகனுக்கு சமஸ்கிருதத்தில் அர்ச்சனை செய்ய வேண்டும் என்பது. இந்த கேள்விக்கு விடை காண சற்றே பின்னோக்கி பல்லவர் காலத்திற்கு செல்ல வேண்டும். இன்று நாம் வணங்கும் பல வைதீக ஆரிய கடவுள்களை இனக்குழு வழிபாட்டுடன் கலந்து ஒரு கலப்பையும் குழப்பத்தையும் ஏற்பட வித்திட்டவர்கள் பல்லவர்கள். ருத்ரனை சிவனாக மாற்றியதானாலும் சரி, திரௌபதி வழிபாடு, ஹரிஹரசுதன் வழிபாடு என பல ஆரிய கடவுளை இங்கு வந்து சேர்த்தவர்களும் அவர்களே. முருகனுக்கும் ஸ்கந்தனுக்கும் என்ன தொடர்பு? Somaskanda யார்? சூரனை வதம் செய்த கதைகள் எவ்வாறு முருகனுடன் இணைக்கப்பட்டது என விடை தெரியாத பல கேள்விக்கான விடையை வாருங்கள் தென்புலத்தாரிடமே கேட்போம். நம் 2000 வருட வாழ்க்கையில் பல கடவுள்கள் புதிதாக பிறந்துள்ளன, பல கடவுள்கள் இறந்துள்ளன. ஆனால் கால மாற்றத்தால் உருவம் மாறினாலும் உணர்வு மாறாமல் இருப்பது முருக வழிபாடு மட்டுமே. பழங்கால முருக வணக்கம் பரிபாடல் கால முருக வணக்கத்திலிருந்து முற்றிலும் மாறுபடுகிறது. இந்த கால இடைவெளியில்தான் பண்பாடு கலப்பு நிகழ்ந்துள்ளது. பக்தி இயக்க காலத்திற்கு பிறகு Murugan முற்றிலும் வைதீக கடவுளாக மாற்றப்பட்டு பிற்கால சைவர்கள் சிவகுமரன் என்றும் பிற்கால வைணவர்கள் மால் Murugan என்றும் தங்களுக்குள் முருகனை கரைத்தனர். அகநானூறு, புறநானூறு, குறுந்தொகை, நற்றிணையில் கூறப்படும் முருக வழிபாட்டிற்கும் பிற்கால நூல்களான பரிபாடல், முருகாற்றுப்படை போன்ற நூல்களில் காணப்படும் முருக வழிபாட்டிற்கும் பல வேறுபாடுகள் உள்ளது. பிற்கால நூல்களில் வடமொழி பாரத ராமாயணம் கதைகளை ஒத்துள்ளன. முற்கால நூல்களில் வேலவ வழிபாடு, பலியிடுதல், இனக்குழு வழிபாடு என தமிழர்களின் தொன்மையை ஒத்துள்ளது. ஆரிய கடவுள் Skanda. இந்த கலப்பை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்னால் ஸ்கந்தனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். இளமை, உற்சாகம், மது வெறி, அழகுணர்ச்சி, காதல், வீரம், தீமை ஒழித்தல், பிறரை காக்கும் பண்பு போன்றவற்றை ஒன்று திரட்டி தெய்வ வடிவமாக வணங்கும் முறையை உலகில் பல பாகங்களில் இருந்துள்ளன. வடநாட்டு Skanda, கிரேக்க பாக்குஸ், பழைய ஏற்பாடு மோசஸ், தமிழ்நாட்டு முருகனுக்கும் இந்த குணங்கள் இருந்துள்ளன. கங்கை சமவெளியில் கிமு 200-300க்கு முன்பு Skanda உருவம் அடிக்கப்பட்ட காசுகள் கிடைத்துள்ளன. அதில் சேவல் கொடியும் மயில் உருவமும் பொதிக்கப்பட்டுள்ளன.
ஸ்கந்தனை பற்றி ரிக் வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வடநாட்டு காப்பியமான ராமாயணமும் பாரதமும் ஸ்கந்தனை பற்றிய கதையில் அசுரர்களை ஒழிக்க இந்திரன் வலிமை மிக்க குழந்தை வேண்டும் என வேண்டினான். அவ்வாறே அவனுக்கும் ஸ்வாகாவுக்கும் குழந்தையை பிரம்மன் அருளினான். அக்குழந்தையை இந்திரன் சேனாதிபதியாக்கினான். அது எதிரிகளை அடித்து நொறுக்கியது. அக்குழந்தையை பற்றி அறிந்த தேவர்கள் அக்குழந்தையை கொல்ல சப்தமார்கள் ஏற்பாடு செய்தார்கள். அக்னி தலையிட்டால் அந்த சூழ்ச்சி முறியடிக்கப்பட்டது. அதன்பின் ஸ்கந்தனுக்கும் இந்திரனுக்கும் பெரிய போர் நிகழ்ந்தது. தேவர்களின் படையை ஸ்கந்தன் முறியடித்தான். இந்திரன் ஸ்கந்தனிடம் சமரசம் செய்து போரை நிறுத்தினான். தனது வளர்ப்பு மகளை தேவசேனையை ஸ்கந்தனுக்கு மணம் செய்வித்தான். ஸ்கந்தன் அக்னிபுத்திரன் என்பதை மகாபாரத கதை சொல்கிறது. பிற்காலத்தில் அக்னி முக்கியத்துவம் குறைய ருத்ரன் ஆகிய சிவனின் மகனாக்கப்பட்டான். பேய் கணங்கள் சிவகணங்களாக மாற்றப்பட்டன. முருக வழிபாடு. 6ஆம் நூற்றாண்டில் பல்லவர்கள் வலிமையான பேரரசை தமிழ்நாட்டில் அமைத்தனர். அவர்களுக்கு போர்க்குணமும் உடல் வலிமையும் மந்திர சக்தி கொண்ட தெய்வம் தேவைப்பட்டது. வடநாட்டு Skanda கடவுளிடம் இந்த குணங்கள் இருந்தன. அதுபோல குணங்களுடைய கடவுளான Murugan இருந்ததால் ஸ்கந்தனை முருகனில் கரைத்தனர். இந்த Somaskanda உருவங்களை பல்லவர் கால சிற்பங்கள் அனைத்திலும் காணலாம். குறிப்பாக மகாபலிபுரம் சிற்பங்களில் சிவன் பார்வதிக்கு நடுவே குழந்தை வடிவில் சோமஸ் ஸ்கந்தனை காணலாம். பல்லவர் காலத்தில் அக்னியை போற்றி வணங்கும் பண்பாடு தமிழ்நாட்டில் இல்லை. தாய் தெய்வ வழிபாடும் சிவ வழிபாடும் மட்டுமே இருந்தது. முருகனின் தாயான கொற்றவை, பழையோல், காடுகாலுடன் உமை மற்றும் வினிதா இணைக்கப்பட்டாள். அக்னி ருத்ரன் வழிபாடு தமிழ்நாட்டில் இல்லாததால் சிவனோடு முருகனை இணைத்து விட்டனர். குறிஞ்சி நில தெய்வம் பாலைக்கும் தெய்வமாக மாறினான். அசுரனை கொன்றது, சூரனை தவம் செய்தது, மலையை பிளத்தல் போன்ற வடமொழி கதைக்கும் முருகனுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. Skanda கலப்பின் மூலம் தமிழகத்திற்கு வருவிக்கப்பட்ட கதைகள் இவைகள். பிற்கால இலக்கியங்களான பெரும்பாணாற்றுப்படையிலும் முருகாற்றுப்படையிலும் சூரனை கடவுள் மாய்த்த கதைகள் உள்ளன. இவை வடமொழி பாரத கதைகளாகும். தமிழர் வழிபாடான சேயோன் வழிபாடு கங்கை சமவெளி Skanda தத்துவத்துடன் கலந்து இணைந்து ஒன்றாயின. இந்த இணைப்பில் வேற்றுமைகள் மறைந்து ஒற்றுமை அம்சங்கள் ஒன்றாக இணைந்து ஒரு கடவுளானது. அதே சமயம் தமிழ்க்கடவுள் Murugan வைதீக கடவுளாக பல்லவரின் முயற்சியால் உருமாற்றப்பட்டார். கிட்டத்தட்ட இந்த கலப்பு கிபி 6ஆம் நூற்றாண்டில் ஏற்பட்டது. இப்போ உங்களுக்கு புரிந்திருக்கும் எப்படி தமிழ் கடவுள் சமஸ்கிருத கடவுளாக மாறியது என்று. நாம் முருகனை கந்தா என்று அழைப்பது Skanda முருக கலப்பின் தொல்லட்சமே. இது போன்ற செய்திகளை பற்றி தெரிந்து கொள்ள தென்புலத்தாரோடு இணைந்திருங்கள். எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.